Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய kitchentips அண்ட் ட்ரிக்ஸும் ஒரு ரெசிப்பியும் பார்க்கலாம். நம்ம ஹெல்த்தி ரெசிபி வாங்க ஃபஸ்ட்டு இப்போ என்னன்றதை பார்க்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்துலேருந்து இட்லி தட்டை எடுத்த பிறகு அந்த இட்லி அந்த தட்டிலேருந்து ஒட்டிக்கிட்டு வராமல் எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல ஒரு ப்ளைனாக இருக்க ஒரு தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் இட்லி தட்டை எடுத்து வச்சுக்கிட்டு நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு ஈர துணியை புழிஞ்சி அந்த இட்லி தட்டை கவுத்து போட்டுட்டு அது மேலே போட்டு விடுங்க. இந்த மாதிரி போட்டு விடுறதுனால உங்களுக்கு இட்லி தட்டுலேருந்து எடுக்கும்போது எந்த ஒரு பிளவும் இல்லாமல் அந்த தட்டில் ஒட்டிக்காமலையும் வரும். இந்த டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வருதுன்ட்டு பாருங்கள். நம்ம இதுக்காக இட்லி தட்டில் எண்ணெயெல்லாம் எதுவுமே தடவ வேண்டாம், அழகாக வந்துடும். இந்த வீடியோவில் நிறைய குட்டி குட்டி டிப்ஸாக தான் சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கும்போது எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த முறையும் ஒரு முறை அது அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தட்டில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி அளவு ஊற்றிக்கோங்க. அதாவது இட்லி அடியில் மட்டும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. இட்லி தட்டில் முழுகிற அளவுக்கு ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த தட்டில் வச்சிட்டிங்கன்னா, அந்த தண்ணி மேலே வச்சிங்கன்னா இட்லி ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸ்லேயே நம்மளுக்கு ஆறிடும். உடனே நம்ம இட்லி எடுத்தோம்னா அழகாக அடியில் ஒட்டிக்காமல் அப்படியே வந்துடும். இது ஒரு முறை. அப்படி இல்லைன்னா நம்ம எடுக்கக்கூடிய டீஸ்பூனில் டீஸ்பூனோ இல்லை இட்லி க எடுக்கக்கூடிய கரண்டியில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லியை எடுத்தோம்னா அழகாக இட்லி அந்த தட்டில் ஒட்டாமல் எடுக்க வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. இதுவும் ஒரு முறை. இதில் உங்களுக்கு எந்த முறை ஈஸி அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. பிகினர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்காக இந்த டிப்ஸு. நிறைய பேருக்கு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு தெரியாமல் பாதி இட்லியை வந்து அந்த தட்லேயே பாதி ஒட்டிக்கும். அதனால நம்மளுக்கு நிறைய இட்லி மாவு தான் வேஸ்ட்டாக போகும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சுன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த இட்லி ஏன் இந்த கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் கருப்பு கவுனி அரிசி கொஞ்சமும் கம்பு கொஞ்சமும் போட்டு அரைச்சிருந்தேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு அரைச்சிருந்தேன். இதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். ஏன்னா இது மாதிரி கருப்பு கவுனி அரிசி, கம்பு அரிசி இட்லிலாம் வந்து சா செஞ்சோம்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக இந்த டிப்ஸு. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லெமன் ஆகட்டும் இல்லைன்னா ஆரஞ்சு ஆகட்டும், இதை நம்ம நல்லா ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த சாறை இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரூம் ஃப்ரெஷ்னராகவும் யூஸ் ஆகும். அதே சமயம் நம்ம பாத்திரம் கழுவும் போது அந்த லிக்விடு கூட இதை சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நம்மளுடைய பாத்திரம் வந்து எப்போதும் நல்லா வாசனையாகவும் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, நம்ம என்ன டிஷ்வாஷ் லிக்விடு யூஸ் பண்ணுறோமோ அந்த லிக்விடையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு இதை நான் இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா பாத்திரம் கழுவுற லிக்விடு தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை ஊற்றி நம்ம பாத்திரம் கழுவுறதுனால பாத்திரம் பளபளப்பாகவும் இருக்கும். அதே சமயம் இது ஒரு நல்ல ஒரு மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். ஏன்னா கொஞ்சமான அளவு நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளுக்கு டிஷ்வாஷ் லிக்விடோட குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு இது நல்ல ஒரு மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம இதை இன்னொரு யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பேஷின்லாம் க க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த லிக்விடை பயன்படுத்தலாம். இது மாதிரி ஒரு வேஸ்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்து அந்த மூடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டு இதை ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும். காட்டன்ஸ்லாம் கூட நீங்கள் இந்த லிக்விடை பயன்படுத்தி நல்ல ரூம் ஃப்ரெஷ்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய கிசான் ஜாமு இல்லைன்னா இந்த மாதிரி மயோனிஸ் கவரு இதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போட்டுறாமல் இதில் க தண்ணியை ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ஐஸ் கட்டி ஆக்கி எடுத்துட்டோம்னா நம்மளுடைய கைகளில் ஏதாவது வலியோ இல்லை சுளுக்கோ ஏற்பட்டிருந்தால் அதில் இந்த எடுத்து வச்சு ஒத்தடம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் நமக்கு வீட்டில் கரண்ட் எப்போயாவது ஆஃப் ஆகிடுச்சு, இந்த வெய்யனால அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆகும். அந்த சமயத்தில் இந்த ஐஸ் கட்டி பேக்கை நம்ம காய்கறிகள் மேலே வைக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் கூலிங் நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம பாத்திரங்கள் சில சமயங்களில் ரொம்ப காஞ்சி போயிருக்கும். முக்கியமாக இந்த டீ வடிகட்டுற பாத்திரம், பால் பாத்திரம், சாதம் வடித்த பாத்திரம் இதெல்லாம் வந்து கொஞ்ச நேரத்தில் காஞ்சி போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரங்களை டக்குன்னு நம்ம கழுவுறதுக்கு இந்த மாதிரி அதை சிங்கில் போட்டு கவுத்து போக வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த பாத்திரங்கள் நல்லா ஊறி வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக கழுவுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். இதனால் நம்மளுக்கு தண்ணியும் ரொம்ப செலவாகாது. இதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அதில் தண்ணி நிரப்பி வச்சுட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து கூட நம்ம கழுவலான்னு வைப்போம். அது மாதிரிலாம் இல்லாமல் சீக்கிரமாகவே நம்ம வேலைகளை முடிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்பவே பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். இது நம்மளுக்கு ரொம்ப தண்ணி செலவும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈஸியாக கழுவி எடுத்துடலாம் இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால. நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் சாம்பிராணி வத்தி ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா அதுக்காக தனியாக ஒரு அகல் விளக்கோ இல்லை வேறு ஏதாவது தட்டு மாதிரியும் வச்சோம்னா அதில் கரை பிடிச்சிக்கிட்டு நம்மளால் அதை கழுவவும் முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையை எடுத்துக்கிட்டு நம்ம ஏற்றி வைக்கக்கூடிய சாம்பிராணி வத்தியை அதில் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த வத்தியிலேருந்து வர சாம்பல் கீழேயும் சிந்தாது. அதே சமயம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம சில சமயங்களில் தேங்காவை உடச்சி அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கா வைக்கும்போது நம்மளுக்கு அதில் ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும், இல்லைன்னா அதனோட டேஸ்ட்டும் மாறும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் உடச்ச உடனேவே வேண்டிய அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரி சுத்தமான துணியை வச்சு அதில் இருக்க தண்ணியை தொட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு தேங்காய் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், எந்த ஒரு அழுகல் வாசனையும் வராது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம், இல்லை டின்னர் ரெசிபின்னு சொல்லிக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி, அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. ரத்த சோகை இருக்கிறவங்களாம் முக்கியமாக இதை அதிக அளவு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதுக்காக ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுன்றது வந்து எனக்காக எடுத்துக்கிறது, அதாவது ரெண்டு பேருக்கான அளவு இது. நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாக அரிசியும் பருப்பு முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கான தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெறும் மூணே பொருள் தான். முருங்கைக்கீரை, அரிசி ஒரு நூறு கிராம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் ஆன உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். இந்த மூணே மூணு பொருள் மட்டும் போதும் நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தி ரெசிபி செய்கிறதுக்கு. முதல்ல உளுத்தம்பருப்பையும் அரிசியும் நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அது அரைக்கும் போது இந்த முருங்கைக்கீரையையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு murungaikeerai dosai மாவு கிடச்சிரும். அதுக்கப்புறமா தோசைக்கல் நல்லா சூடான பிறகு இதை அப்படியே ஊற்றி எடுத்து சாப்பிட வேண்டியது தான். இதுக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் நம்ம எப்போதுமே தோசை சுடுறோம் அப்படின்னா இந்த மூணு எண்ணெயை கூட்டி வச்சு தோசை ஊற்றி பாருங்கள், தோசையோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய் ஒரு டீஸ்பூனு, நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன், கடலெண்ணெய் ஒரு டீஸ்பூன், மூணுத்தையும் ஒன்றா கலந்துட்டு அதில் அதை தோசை மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், தோசையோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் அதிக அளவு மக்னீசியம் இருக்குது, அதிக அளவு கால்சியமும் அயனும் இருக்குது. அதனால் இதை வாரத்தில் ரெண்டு வாட்டியாவது இந்த murungaikeerai dosai எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.
இதை நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் போட்டும் ஊற்றி கொடுக்கலாம், இல்லை வெறுமனே கூட ஊற்றிட்டு நம்ம அதுக்கு தே சூப்பரான ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ஐட்டம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த murungaikeerai dosai இப்போ ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டு அதுக்கு பொருத்தமான ஒரு சட்னி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், murungaikeerai dosai சாப்பிட்லாங்களா? நம்ம murungaikeerai dosai சாப்பிட்டுக்கிட்டே நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம பசங்களுக்கு லஞ்ச் கட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது குக்கர்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை கடாயிலையோ நம்ம சாதத்தை கிண்டி கொடுத்தோம்னா, அதாவது எந்த குழம்பு செய்கிறோமோ அதே பாத்திரத்தில் அந்த குழம்பு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு அதே பாத்திரத்தில் நம்ம இந்த மாதிரி சாதத்தை போட்டு கிண்டி கொடுக்கும்போது அந்த சாதம் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அந்த குழம்ப அதுலேருந்து நம்ம குழம்போ கூட்டோ அதுலேருந்து நம்ம கலரி எடுக்கும்போது ஓரத்தில் பிடிச்சிருக்கக்கூடிய அந்த பருப்பு எல்லாம் எல்லா சுவையுமே வந்து அந்த சாதத்திலே ஒட்டிக்கிட்டு வந்துடும். இதனால் நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸோட ரெசிப்பியும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கான நேரமும் மிச்சமாகும். ஏன்னா அந்த பாத்திரத்தில் சுற்றி ஒட்டியிருக்கக்கூடிய அந்த பருப்பு எல்லாமே அந்த சாதத்தோடு கலந்து வந்துடும். அதனால் நம்மளுக்கு ஈஸியாக கழுவவும் செய்யலாம், தண்ணி செலவும் ரொம்பவே மிச்சமாகும். நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ஒரு லஞ்ச் ரெசிபி செஞ்சு கொடுக்குறோம்னா அதில் தயிர் சாதத்தை தவிர மற்ற எல்லாத்துலேயுமே ஒரு டீஸ்பூன் அளவான நெய் ஊற்றி செஞ்சு கொடுக்கும்போது, கலரி கொடுக்கும்போது பசங்களுக்கு அதனோட டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பசங்க ஒரு பருக்கை கூட வைக்காமல் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் தேங்காய் வாங்கிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த நாரை தூக்கி கீழே தான் போடுவோம். அதை நம்ம இதை மாதிரி ஒரு ஸ்டிக்கில் குட்டி பெயிண்ட் அடிக்கிற ஸ்டிக்கு தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் இதை மாதிரி அழகாக கட்டி வச்சுருக்கிறேன். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கவுண்டர் டாப் மேலே ஏதாவது சிந்தி இருந்தாலோ இல்லை நம்ம சுத்தம் செய்யும்போது அந்த கவுண்டர் டாப் மேலே பல்லியோட எச்சமோ இல்லை அதனுடைய சின்ன சின்ன கழிவுகள் ஏதாவது இருந்துச்சுனாலோ அதெல்லாம் தள்ளுறதுக்கு நம்மளுக்கு இந்த ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய இந்த தேங்காய் நார் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு குட்டி தொடப்பம் மாதிரி அதில் அதில் அங்கே மேலே இருக்கிற சிந்தி இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் எல்லாத்தையும் தள்ளுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த கவுண்டர் டாப் மேலே இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் எல்லாத்தையும் இந்த குட்டி ப்ரூம் ஸ்டிக்கை வச்சு நான் தள்ளி எடுத்துட்டேன். அந்த ஓரத்துலங்களில் இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்மளுக்கு கை எட்டாது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இதே மாதிரி பெருசாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து தேங்காய் குடிமையிலேருந்து செஞ்சது. நான் ஓரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாத்துமே இது வந்து அழகாக அங்கேருந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதை மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும்போது இது ரொம்பவே வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு, நெக்ஸ்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. நம்ம சில சமயங்களில் ப்ரொவிஷனல் வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி வாஷிங் லிக்விடு, டிஷ்வாஷ் லிக்விடு மேலாம் ஏதாவது ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவே மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இந்த வாட்டி ப்ரொவிஷன் வாங்கிட்டு வரும்போது விம் லிக்விடும் முகி லிக்விடும் வந்து காம்போவில் கிடச்சிது. இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலியான பாட்டில் எடுத்துக்கிட்டேன். அதுவும் வந்து இதே டிஷ்வாஷ் லிக்விட் பாட்டில் தான். அந்த காலி பாட்டிலில் பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் இந்த விம் லிக்விடை கலந்துக்கிட்டேன். இதை வந்து பேக்கோட யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம காலியான பாட்டிலில் ஊற்றி இந்த மாதிரி தண்ணியும் கலந்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம தண்ணி கலக்க வேண்டியதும் கிடையாது. அதே சமயம் வேறு யாராவது புதுசாக பாத்திரம் கழுவ வராங்கன்னா அவங்க இதை மட்டும் ஊற்றி கழுவும் போது நம்மளுக்கு லிக்விடை யூஸ் பண்ணுறக்கூடிய அளவும் குறையும். அதே சமயம் இது ஒரு நல்ல மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு தண்ணி எவ்வளோ கலக்கிறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் இது ரொம்ப ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த டிஷ்வாஷ் லிக்விடோட குவான்டிட்டி அதிகமாகும்போது யூஸ் பண்ணக்கூடிய நாட்களும் அதிகமாகும். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரியே நீங்கள் முகி லிக்விடு, அதாவது வாஷிங் லிக்விடையும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு மாதம் வரக்கூடிய அந்த டிஷ்வாஷ் லிக்விட் ஆகட்டும், இல்லை இந்த வாஷிங் லிக்விட் ஆகட்டும், இந்த மாதிரி நம்ம கலந்து வைக்கும்போது நம்மளுக்கு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஒரு ஒரு வாட்டியும் இந்த மாதிரி வாங்கும்போது மூணு மாதத்துக்கு மேலே வரும் இந்த லிக்விடு. நீங்களும் இதே வரைக்கும் டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு எந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.